அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரும் அன்புடன் வரவேற்கிறோம். நாம் எல்லோரும் மனிதர்களா இந்த பிறப்பு எடுத்திருக்கோம். மனிதர்களா பிறப்பு எடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ தவம் செஞ்சிருப்போம், எவ்வளோ நம்ம ஆற்றலை வளர்த்திருப்போம், இது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இதன் பத்தி. சோ நாம எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து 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 மனிதர்களா பிறந்திருக்கோம். மனிதர்களா பிறந்த பிறகு கூட நாம மனிதர்களா வாழ முடியல. அதுதான் நாம வந்து மனிதர்கள் எந்த 5 வகைகளாக இருப்பாங்க. சோ எந்தெந்த அவங்களோட பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், எண்ணங்களா இருக்கட்டும், எப்படி இருந்தா அவங்கள என்ன சொல்லுவாங்க? ஏன்னா மனிதர்களா பிறந்த பிறகு நாம மனிதர்களா வாழணும் அட்லீஸ்ட். சோ அது நாம ஏன் செய்ய முடியல, எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 வகையான மனிதர்கள் அப்படின்னு நாம பிரிச்சு பார்க்க போறோம். சோ இப்பேற்பட்டவங்க எல்லாம் இந்த பூமி மேல இருந்துட்டே தான் இருக்கிறாங்க. சோ இங்க சில பேரு செய்யற தவறுகள், சில பேரு செய்யற டிஸ்டர்பன்சஸ்னால எல்லாருமே இந்த பூமி மேல அவதிப்பட வேண்டியதா இருக்கு. சோ அதுல நாம எந்த கேட்டகரியில வரோம் நமக்கு நாமளே செக் பண்ணிக்கணும். சோ இந்த 5 வகையான மனிதர்கள்ல நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நாம மனிதர்களா பிறந்ததுனால மனிதர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து சம்ஸ்கிருத வேர்ட்ஸ், சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்க பத்ரிஜி, அதை நாம கேட்டுக்கலாம். சோ த்விபாத குரூர மிருகங்கள். த்விபாதனா 2 கால். சோ மிருகங்கள்னா என்ன, 4 கால் இருக்கும். ஆனா நமக்கு 2 கால் இருக்கு. மனிதர்களா பிறந்திருக்கோம், 2 காலோட தான் இருக்கிறோம். இருந்தாலும் நாம ஒரு குரூர மிருகமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா காட்டு மிருகமா நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ 2 கால் இருக்கிற காட்டு மிருகம் அப்படின்னு சொல்றாங்க. எப்பேற்பட்டவங்களை இந்த மாதிரி நாம சொல்றோம் அப்படின்னா அசைவம் சாப்பிடுறவங்கள. ஏன்னா அவங்க இன்னும் அந்த மிருகத்தன்மையில இருந்து வெளியே வரல, அந்த மிருகத்தன்மையோடயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சோ இவங்க வந்து எந்த ஒரு தீமை செய்யறதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களோட உணவின் அந்த எஃபெக்ட் அது. அதனால அவங்களுக்கு எந்த விதமான கருணை இருக்காது, அன்பு இருக்காது, ஐயோ பாவம் என்ற ஒரு இது இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரத்தத்துல அது இருக்காது. ஏன்னா அவங்க அந்த மாதிரியான உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சோ ஒரு உயிரை வந்து கொல்லி நம்ம சாப்பிடும்போது ஐயோ பாவம்னு பாக்குறது இல்ல, அதுக்கு வலிக்குதுன்னு பாக்குறது இல்ல. சோ அந்த மாதிரி நம்ம பழக்கப்பட்டுட்டு நம்ம எந்த இடத்துலயுமே காட்ட வேண்டிய இடத்துல கூட நாம காட்ட முடியல. சோ பூமிக்கு இவங்களால ரொம்ப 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 கெடுதல் நடக்கிறது. அதனால இந்த மாதிரி நபர்கள் வந்து மாறணும். சோ இது வந்து நம்ம வள்ளலார் ஐயா சொல்லிருக்காங்க, எத்தனையோ பேரு சொல்லிருக்காங்க, திருவள்ளுவர் சொல்லிருக்காங்க. ஆனா நாம சொன்னா கோபம் வருது. ஆனா எத்தனையோ மகான்கள் சொல்லியும் திருந்தலைன்றதுனாலதான் இவ்ளோ இதுவா ஸ்ட்ராங்கா நாம சொல்ல வேண்டி வருது. பத்ரிஜி என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தியானமே பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, சைவ உணவர்களா மாறணும், அது நம்ம உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு இது அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம அதை புரிஞ்சுக்கணும், எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த பூமிக்கு எவ்வளவு எஃபெக்ட் ஆகுறது அந்த நம்ம செய்யற செயல்களால அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்களுக்குள்ள எந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும்னா, எப்பவுமே பகை வாங்குற ஒரு தன்மை இருக்கும். சோ கொல்லணும் அப்படின்னு இருக்கும், குத்தணும்னு இருக்கும், இல்ல அடிக்கணும்னு இருக்கும், சண்டை போடணும்னு இருக்கும். அவங்களுக்குள்ள அந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமா வந்துட்டே இருக்கும். சோ அடுத்த வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா த்விபாத பசுக்கள். பசுக்கள்னா அது புல்லு அதுதான் சாப்பிடும், இருந்தாலும் அது பசுவாதான் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப செல்ஃபிஷ் இது இருப்பாங்க. அந்த செல்ஃபிஷ்னஸ் அப்படின்னா தன்னலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எனக்கு என்னோட வேலை முடிஞ்சா போதும், உன்னை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி. சோ எனக்கு ஒண்ணு சாதிக்கணும்னா 10 பேர் அடிச்சாவது 10 பேர் ஏமாத்தியாவது நான் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு செல்ஃபிஷ் இது இருக்கும். யார் பத்தியும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா சைவ உணவு தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஆனா அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. சோ இவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா த்விபாத பசுக்கள். ஏன்னா அதுக்கு இன்னும் சிந்திக்கிற அறிவு வரல, அதனால அதுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. சோ முட்டை வரும், அதுக்கு ஏதாவது இது நடந்தா முட்டை வரும், அதனால அதுக்கு வந்து எது சரி எது சரியில்லைன்னு தெரியாது. அந்த மாதிரி நிலைமையிலதான் நாம இருப்போம், செல்ஃபிஷா இருப்போம். சோ ஏன்னா அங்க நம்ம தியானம் செய்யல. சோ அதுக்கப்புறமா த்விபாத மனிதர்களா ஆவோம். சோ த்விபாத மனிதர்களா நம்ம மாறும்போது அப்போ அட்லீஸ்ட் மனிதர் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நாம வரோம். ஏன்னா நாம உணவுல சைவ உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் சேவைகள் பண்றோம். 10 பேருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Rotary club, Lions club, blood donation camps, eye camps இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, சேவைகள் பண்ணணும்னு சொல்லிட்டு. சோ நிறைய பேரு நிறைய சேவைகள் செய்யறாங்க, பொதுமக்கள் சேவை செய்யறாங்க. அந்த மாதிரி சேவை பண்றவங்க அவங்கள பத்தி மட்டும் இல்லாம அந்த செல்ஃபிஷ்னஸ் இல்லாம 10 பேருக்கு நல்லது நடக்கட்டும் என்ற ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க. சைவ உணவு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அண்ட் 10 பேருக்கு நல்லது செய்யலாம் அப்படின்ற ஒரு நினைப்புல இருப்பாங்க. அவங்கள மட்டும்தான் மனிதர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். சோ த்விபாதா மனிதர்களை நாம மாறிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா நாம வந்து என்னவா மாற போறோம்? த்விபாத தேவதர்கள். தேவதைகள் அப்படின்னா அவங்க தியானம் பண்ணுவாங்க. தியானம் செஞ்சு நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி பண்றவங்க வந்து அவங்க ஏற்கனவே தேவதர்களா மாறியாச்சு. சோ அந்த நாம மிருகங்கள்ல இருந்து பசுக்கள், பசுக்கள்ல இருந்து மனிதர்கள், மனிதர்கள்ல இருந்து தேவதர்கள் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு, அப்படின்னா அந்த நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்கிருந்து வந்திருக்கேன், எதற்காக பிறந்திருக்கேன், இதுதான் வாழ்க்கையா, வாழ்க்கையில வேற என்னமோ இருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் நமக்குள்ள. இது மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது, வேற என்னமோ செய்யணும் அப்படின்னு எல்லாமே இருக்கும் நம்ம கிட்ட. வாழ்க்கையில எல்லாம் இருக்கும். காசு பணம் இருக்கும், உறவுகள் நல்லா இருக்கும், நமக்கு நல்ல வேலை இருக்கும், குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கும். அவங்க வந்து ஒரு தேடல் என்றது அவங்களுக்கு ஆரம்பிக்கும். அந்த தேடல் என்றது ஆரம்பிக்கும் போது நாம அப்போ நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சிகள் செய்யும் போது நான் யார் என்ற கேள்விக்கு நமக்கு எப்போ பதில் தெரிஞ்சுக்கணும் என்ற ஒரு எண்ணம் வருதோ அதுக்கான பயிற்சி நாம ஆரம்பிக்கிறோமோ அப்போ வந்து நாம த்விபாத தேவதர்கள். சோ அதுக்கப்புறமா தேவதை அப்படின்ற ஒரு கட்டத்தை தாண்டின பிறகு த்விபாத தேவர்கள் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரும். அப்படின்னா அது ஒரு பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை. சோ அந்த நிலைமை வரைக்கும் கூட நமக்கு பயிற்சி என்றது தேவை. மனிதர்களை மிருகங்கள்ல இருந்து தேவர்கள் வரைக்கும் மாறணும். சோ அந்த தேவர்கள் அப்படின்றவங்க யாருன்னா நான் ஆன்மஸ்வரூபம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க. சோ அதுக்கு முன்ன நான் யாரு அப்படின்னு கேள்வி எடுத்து பயிற்சி ஆரம்பிச்சவங்க. அதுக்கப்புறமா யாருன்னா நான் ஆன்மஸ்வரூபம், நான் இந்த உடல் கிடையாது, நான் இந்த மனம் கிடையாது, நான் இந்த பௌதிகமா நான் பாக்குறது மட்டுமே நான் கிடையாது. சோ நான் ஒரு எனர்ஜி, நான் ஒரு ஆற்றல் சார்ந்த ஒரு ஆன்மஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹையர் செல்ஃபோட கனெக்ட் ஆனவங்களை தேவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சோ நாம வந்து யாரு மேலயும் சார்ந்தாமே நமக்கு எத்தனை கேள்விகள் இருந்தாலும் நாம அந்த இயற்கையிலேந்து விடைகள் பெறுறது, அடுத்த லோகங்கள்ல இருந்து இருக்கிற ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் கூட கனெக்ட் பண்ணிட்டு அங்கிருந்து நம்ம விடைகள் பெறது, அங்கிருந்து ஞானம் பெறது, நமக்குள்ளுக்குள்ளேயே சமாதானங்கள் பெறது, நம்ம சைத்தன்யத்தை வளர்ப்பது, இதெல்லாம் தான் தேவர்களுக்கு குறிக்கிற ஒரு இது. சோ நாம தேவர்களா வாழணும், அதுக்கு நாம பயிற்சின்றது ஸ்டார்ட் பண்ணணும். சோ முதல்ல வந்து மிருகம்ல இருந்து நாம பசுவா மாறணும், வெஜிடேரியனா ஆகணும். சோ வெஜிடேரியனா ஆன பிறகு அட்லீஸ்ட் நமக்கு தெரிஞ்ச சேவைகள் பண்ணணும். அப்போ மனிதர்களை நாம வருவோம். சோ தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ தர்மத்தை நாம காப்பாத்துனா தர்மம் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. எது தர்மம்? எதை வந்து நாம தர்மம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, நாம மத்தவங்களுக்கு செய்யற செயல் தர்மம் கிடையாது. நமக்கு நாம நமக்காக செய்யற செயல்கள் தான் தர்மம். ஸ்வதர்மம் பரதர்மம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. சோ முதல்ல ஸ்வதர்மம் தான் இம்பார்ட்டன்ட். சோ நம்மளோட வளர்ச்சி என்ன, நம்ம ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான செயல்கள் எல்லாம் செஞ்சு நம்ம வீட்டு மக்களுக்கு நாம செய்ய வேண்டிய தர்மங்கள் எல்லாம் செஞ்ச பிறகுதான் நாம பரதர்மத்துக்கு போகணும். ஸ்வதர்மம் பரதர்மம். ஸ்வதர்மம்னா என்ன? நமக்காக நாம செய்யற ஒவ்வொரு செயலு நமக்குள்ளுக்குள்ள ஒண்ணு சொல்லிட்டே இருக்கும். நீ சிந்திக்கிறது தவறு, நீ செய்யறது தவறு, நீ தவறான உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு இன்ட்யூஷன் எப்பவுமே பிறந்ததுல இருந்தே நமக்கு மாஸ்டர்ஸ் நம்ம கூட இருந்து வழி நடத்திட்டே இருப்பாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க தப்பு அப்படின்னு. ஆனா நம்ம அதை கவனிக்க மாட்டோம். அந்த உள்ளுக்குள்ள சொல்றது கவனிக்கிறது தான் ஸ்வதர்மம். அது எப்போ நம்மளால செய்ய முடியும்னா, நம்ம எப்போ தியானம் பண்ணுவோமோ, மூச்சோட இணைந்திருப்போமோ, நம்ம மைண்ட் வந்து அமைதி பண்ணுவோமோ, அப்போதான் நம்ம அந்த ஸ்வதர்மத்துக்குள்ள நாம செல்ல முடியும். சோ அதனாலதான் நீங்க கோவிலுக்கு போனாலும், மசீதுக்கு போனாலும், சர்ச்சுக்கு போனாலும் அங்க அமைதியா இருக்க சொல்றது ஏன் அப்படின்னா, அமைதியில தான் நீங்க உங்களை உணர முடியும். சோ உங்க ஸ்வதர்மத்துல நீங்க இருக்க முடியும். சோ எல்லா ரிலிஜியன்ஸ், எல்லா மதங்களும் சொல்றது அதுதான், தர்மத்தை கடைபிடி. சோ அந்த தர்மம்னா என்னன்னா ஸ்வதர்மம். சோ உனக்கு உள்ளுக்குள்ள சொல்ற அந்த இன்ட்யூஷனை நீ ஃபாலோ பண்ண, மனச வந்து நீ ஃபாலோ பண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மனம் போக்குல மனிதன் போகலாமா? சோ எவ்வளவு அழகா பாடிருக்காங்க. சோ அந்த மாதிரி மனம் போற போக்குல எல்லாம் மனிதன் போக கூடாது. சோ மின்னும் யோசிக்கணும், நாம அறிவு யூஸ் பண்ணணும். எது சரி, எது தவறு, எது பெர்மனன்ட், எது டெம்பரரி அப்படின்னு அறிவு யூஸ் பண்ணி நாம அத இத பண்ணி அதுக்கு தகுந்த நம்ம ஆன்ம வளர்ச்சிக்காக செய்யற விஷயங்கள் தான் நாம செய்யணும். அதுதான் வந்து அந்த தர்மம் சொல்றது. சோ அந்த மாதிரி நாம எப்போ நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்ணுவோமோ, ஸ்வதர்மத்தை ஃபாலோ பண்ணுவோமோ, அதுக்கப்புறமா பர தர்மத்தையும் நாம ஃபாலோ பண்ணுவோமோ, அப்போ நாம தேவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் கூட த்விபாத மிருகமா இருப்போம், இல்ல த்விபாத பசுவா இருப்போம், இல்ல த்விபாத மனிதர்களா இருப்போம், இல்ல த்விபாத தேவதர்களா இருப்போம். த்விபாத தேவர்கள் ஆகணும். சோ அதுதான் வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன். அது வரைக்கும் கூட நம்ம பயிற்சி தொடங்கிட்டே இருக்கும். சோ ஒரு மனிதனோட ஜேர்னி ஒரு குரங்குல இருந்து ஒரு சாதுவாக அப்படின்னா ஒரு பயிற்சியாளர்களாக மாதிரி மாறணும். சோ அதுக்கு வந்து ஆஞ்சநேயர் தான் ஒரு உதாரணமா நாம எடுத்துக்கலாம். சோ ஆஞ்சநேயர் வந்து முதல்ல ஒரு வானரர் அப்படின்னா ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லலாம். சோ அது வந்து ஒரு வானர குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனித குலம் போல வானர குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய வானர்கள் இருப்பாங்க. ஆனா ஆஞ்சநேயர் வந்து வானரர் என்ன ஆனாரு? அவர் முதல்ல வாயு புத்திரர் ஆனாரு. அவங்க அம்மா வந்து அஞ்சனா தேவி அவங்களுக்கு சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்தாங்க, நீ மூச்சோட இணைந்திருன்னு. வாயு புத்திரர்னா வாயுன்னா காத்து, சோ நீ மூச்சு காற்றோட இணைந்திரு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் அவரை வந்து வாயு புத்திரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வானரரா இருக்கிற நம்ம மைண்ட் வந்து எப்பவுமே ஒரு குரங்கு போல குதிச்சுட்டே இருக்கும், எப்பவுமே ஏதோ ஒண்ணு சிந்திச்சுட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிக்காது. சோ நம்ம மனம் முதல்லயே ஒரு குரங்கு போல இருக்கும். சோ நம்ம தியானம் பண்ணலைன்னா, சோ கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த மனம் எப்படி மாறிடும்னா ஒரு கல்லு குடிச்சா அந்த குரங்கு போல ஆயிடும். ஏன்னா தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் வரும். நம்ம கண்ணு திறந்து இருந்தாவது யார பாக்குறோமோ அவங்கள பத்தி ஒரு சிந்தனை வரும். ஏதோ ஒரு சிந்தனை நம்ம கண் மூலியமா பாக்குறதுனாலயோ காது வழியா கேட்கறதுனாலயோ சிந்தனைகள் வரும். ஆனா கண்ணு மூடுனா வரும் பாருங்க சிந்தனைகள், எத்தனை சிந்தனைகள் வரும் தெரியாது. சம்பந்தம் இல்லாத சிந்தனைகள் எல்லாம் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி சிந்தனைகள் வரும்போது அந்த மனமோட நிலை எப்படி இருக்கும்னா அந்த கல்லு குடிக்கிற அந்த குரங்கு போல இருக்கும். சோ அது எப்படி இருக்கும்?
சும்மாவா இருக்கும், எவ்வளவு குதிக்கும் அந்த மாதிரிதான் குதிக்கும். அது ரொம்ப சகஜமான ஒரு செயல். சோ நாம ரெகுலரா வாயுபுத்திரர் ஆகி நம்ம அந்த மூச்சு காற்றோட இணைந்து இருந்து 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 இருக்கிறதுனால அந்த குரங்கு வந்து சைலண்ட் ஆகும். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயர் என்ற அந்த ஒரு சித்தி கிடைக்கும். அப்படின்னா ஆஞ்சநேயர் அப்படின்னா என்னன்னா அஞ்சனம் பார்க்க முடிஞ்சவர், அப்படின்னா தேர்ட் ஐ ஆக்டிவேட் பண்ணவர். அந்த பயிற்சினால நாமளும் அந்த நிலைக்கு செல்லணும். என்ன வேணும்னாலும் நாம சாதிக்கிற அளவுக்கு நாம மாறணும். இப்போ நமக்கு வந்து அந்த பயமின்மை அப்படின்றது கிடைக்கும்னா, பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னா, எப்போ நாம ஹனுமானா மாறுறோமோ அப்போ மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். சோ ஒரே ஜென்மத்துல அவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு தியானத்தை கடைபிடிக்கிறதுனால. சோ நாம யாருக்கு சொல்லி கொடுக்க போறோம் என்றது பெருசில்லை, எப்படி சொல்லி கொடுக்க போறோம் என்றது பெருசில்லை. ஏதோ ஒரு மூலியமா அவங்களுக்கு அந்த இது போனாலே போதும், அந்த மெசேஜ் போனாலே போதும், ஒரு ட்ரிகர் என்றது ஆகும். பத்ரிஜி சொல்லுவாங்க, நம்ம ஆரம்ப காலத்துல பேம்ப்ளெட்ஸ் பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருந்தோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஏன் சார் நம்ம இவ்வளவு பேம்ப்ளெட்ஸ் பிரிண்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறோம், யாருமே அது பார்க்க மாட்டேன்றாங்க, கீழே போட்டுடுறாங்க, பொட்டலம் கட்டிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போறாங்க, விபூதி வச்சுட்டு போறாங்க, சுண்டல் கட்டி சாப்பிடுறாங்க, அது கவனம் அது மேல கவனமே செலுத்த மாட்டேன்றாங்க, நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு பத்ரிஜி என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் நாம போடுற விதை. விவசாயம் பண்ணும்போது நாம விதைகள் போடுறோம் இல்லையா, எல்லா விதைகளுமே முளைக்காது, ஓர் சில விதைகள் தான் முளைக்கும், ஓர் சில விதைகள் தான் பெருசா மரம் ஆகும். அத போல சில விதைகள் இருக்கும், மரமாகற ரெடியா இருக்கிற விதைகள் இருக்கும், நமக்கு தெரியாது அது எந்த விதை வந்து சரியில்லாதது, எந்த விதை வந்து நல்லதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம எல்லா விதைகளும் போடணும். சோ அந்த மாதிரி நாம பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். யாரோ ஒருத்தர் வந்து அதை பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணி அவங்க அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையை மாத்திக்கிட்டாங்கன்னா அது போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்புல பண்ணிட்டு இருப்பார் பத்ரிஜி. சோ அவர் செய்யற எல்லா செயல்களுமே யாராவது ஒருத்தருக்காவது உபயோகமா இருக்கும் இல்லையான்னு தான் அவர் செய்வாரே தவிர அவங்க சொல்றவங்க எல்லாம் மாறிடுவாங்க என்று அவரும் எதிர்பார்க்க மாட்டாரு. அவ்வளோ எனர்ஜி மாஸ்டரே அவரு எதிர்பார்க்க மாட்டாரு. சோ பத்ரிஜி ஒரு வாட்டி நாங்க கிளாஸ்க்கு கூப்பிட்டு போனோம். ஒரு ஐடி கம்பெனில அவங்க இன்வைட் பண்ணாங்க, எங்க கம்பெனில கிளாஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாருக்குமே மெயில் வச்சுட்டாங்க, இந்த டைம்ல ஆடிட்டோரியம்ல Meditation கிளாஸ் இருக்குன்னு. அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ பத்ரிஜி அங்க போய் உட்கார்ந்தாங்க. ஒருத்தரே ஒருத்தர் தான் வந்தாங்க. ஒருத்தர் யார் இன்வைட் பண்ணாங்களோ அவங்க இருந்தாங்க. இன்னும் ஒருத்தரே ஒருத்தர் தான் உட்கார்ந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணாங்க பத்ரிஜி, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா வெயிட் பண்ணல. 1 hour கிளாஸ்னா ஒரு நிமிஷம் கூட கம்மி இல்லாம அவர் கிளாஸ் எடுத்து ஸ்பீச் கொடுத்து ஃப்ளூட் வாசிச்சு தியானம் பண்ண வச்சு வந்திருக்காங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. என்ன போய் கூப்பிட்டீங்களே ஒருத்தருக்காக, எவ்வளவு தூரம் நான் டிராவல் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லலை. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குவான்டிட்டி இல்லை, எனக்கு குவாலிட்டி முக்கியம். எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு இல்லை, அந்த ஒருத்தர் வந்து இதை ரிசீவ் பண்ணி அவர் பயிற்சி பண்ணா எனக்கு போதும், நான் வந்த வேலை எனக்கு சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ அந்த மாதிரி நாமளும் இந்த பயிற்சியை வந்து 10 பேருக்கு கொண்டு போகணும். சோ நாம இன்னைக்கு 5 வகையான மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நாம பார்த்துக்கிட்டோம். சோ நாம தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணிட்டு நாம நம்ம ஆற்றலை வளர்த்துட்டு அடுத்த நிலைக்கு அடுத்த நிலைக்கு நாம பயணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.